பிரிட்டன்ல உள்துறை அமைச்சகத்தின் அண்டர் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய seema malhotra அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி உமா குமரன் உள்ளிட்ட யூகேல இருக்கக்கூடிய நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்தி நம்ம பேசியிருக்கோம். இந்த வீடியோல seema malhotra அவங்கள பத்தி பேச போறோம். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு தான். உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறது எல்லா நாட்டிலையுமே ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பா இருக்கும். நம்ம இந்தியாவிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமித்ஷா உள்துறை அமைச்சரா இருக்காரு. உள்நாட்டு பாதுகாப்பு குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி யூகேவினுடைய உள்துறை அமைச்சகத்துல அண்டர் செக்ரட்டரி அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்பா இருக்கு. அந்த பொறுப்புல இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் இப்போது நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க யாரு, இவங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணம், இந்த வீடியோல பார்க்கலாம். சீமா மல்ஹோத்ராவுக்கு இப்போ 51 வயசாகுது. அவங்களுடைய பூர்வீகம் பஞ்சாப். அவங்க 1960ல அவங்களுடைய பெற்றோர் இந்தியாவில இருந்து யூகேக்கு குடிபெயர்ந்து போறாங்க. அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அங்க ரேசிசம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடின ஒரு காலகட்டம். அப்பதான் அவங்க அங்க ஷிஃப்ட் ஆகி போறாங்க. போன கொஞ்ச நாள்லயே வந்து அங்க ஒரு சின்ன கடையை அமைத்து ஒரு வியாபாரியா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறாரு சீமா மல்ஹோத்ராவினுடைய தந்தை. அவங்க குடும்பத்துல மொத்தம் 7 பேரு. ரொம்ப சின்ன அளவிலான ஒரு வீட்டுல தான் வசிக்கிறாங்க. அவங்க தந்தையினுடைய கடை இருந்த அந்த பகுதிக்கு மேலேயே ஒரு சிறிய அறையுடன் கூடிய அந்த வீட்டுல வசிக்கிறாங்க. அவங்க அந்த வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கா இருக்கட்டும், தூங்குறதுக்கா இருக்கட்டும் ரொம்பவே சிரமம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பொருளாதார அடிப்படையில மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த அவங்க கல்விக்கான முக்கியத்துவத்தை அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க வீட்டுல இருந்த எல்லாருமே கஷ்டப்பட்டாவது படிச்சிடணும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா இருந்திருக்காங்க. தன்னுடைய 14வது வயதுல seema malhotra அவங்க பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியா என்ன பண்றாங்கன்னா பிரிட்டனுடைய நீண்ட நாள் பிரதமரா இருந்த மார்கரெட் தர்ச்சர் பத்தி படிக்கிறாங்க. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு அரசியல் மேல இவங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது. 14 வயசுல படிச்சு இந்த ஆர்வம் வருது. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு 16 வயசுலயே அவங்க லேபர் பார்ட்டியில தன்னை இணைச்சுக்கிறாங்க. 16 வயசுல இருந்து லேபர் பார்ட்டியில கொள்கை ரீதியா அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க படிக்கிறதையும் விடல. அவங்க தங்களுடைய பள்ளி கல்வியை முடிச்ச பிறகு வார்விக் அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில அரசியல் மற்றும் பிலாசபில டிகிரி பண்றாங்க. படிச்சு முடிச்சு ஒரு சில நிறுவனங்கள்ல வேலை செஞ்ச பிறகு 2004ல அவங்களுக்கு லண்டன்ல நடந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. முதல் தேர்தலில் அவங்களால ஜெயிக்க முடியல. ஆனால் பதிவான வாக்குகள்ல 17% வாக்குகள் இவங்களுக்கு கிடைக்குது. மூன்றாவது இடத்துக்கும் வராங்க. அப்போதிலிருந்தே அரசியல் ஆசை அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா துளிர்விட ஆரம்பிக்குது. ஒரு தோல்வி அப்படிங்கிறது அவங்கள அரசியலை விட்டு போக வைக்கல, இன்னும் முழுமையாக அரசியலை நோக்கி நகர்ந்தது. 2011ல நடைபெற்ற பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி தேர்தலில் முதல் முறையா போட்டியிடுறாங்க seema malhotra.
அந்த முறை அந்த தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர். தொடர்ச்சியாக அதற்கு அடுத்தடுத்து நடந்த தேர்தல்களில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. 2011 தொடங்கி இப்போது வரைக்கும் அவங்க 4 டேர்ம் எம்பியாக இருந்திருக்கிறாங்க. எம்பியாக இருந்தது மட்டும் இல்லாம பொதுவாகவே பிரிட்டன்ல எப்படியான ஒரு நடைமுறை இருக்கும் அப்படின்னா, ஆளுங்கட்சியில எப்படி அமைச்சர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி எதிர்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் ஷேடோ மினிஸ்டர் பதவி வழங்கப்படும். உதாரணத்துக்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் இருக்காரு ஆளுங்கட்சி தரப்புல அப்படின்னா, அதே மாதிரி ஷேடோ எஜுகேஷன் மினிஸ்டர் எதிர்கட்சி வரிசையிலையும் இருப்பாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் எப்படி செயல்படுறாரு, அந்த அமைச்சகத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்காணிக்கக்கூடியதுதான் அரசியல் ரீதியா இவங்களுடைய முழுமையான பணியா இருக்கும். இப்படி எத்தனை அமைச்சர்கள் அங்க இருக்காங்களோ ஆக்டிவா, அதே அளவுக்கு இணையான ஷேடோ மினிஸ்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய நிழல் அமைச்சர்களும் இருப்பாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாகவே அங்க சட்டத்தின் அடிப்படையில கொடுக்கக்கூடிய ஒரு பதவி. எந்த கட்சி எதிர்கட்சி வரிசையில் அமருதோ அந்த கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதிரி ஷேடோ மினிஸ்டர்ஸா செயல்படுவாங்க. அந்த வகையில சீமா மல்ஹோத்ராவுக்கு நிழல் அமைச்சரா செயல்பட்ட அனுபவம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அவங்க எந்தெந்த துறைகள்ல நிழல் அமைச்சரா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி, திறன், வர்த்தகம், நுகர்வோர்கள் இந்த மாதிரியான துறைகள்ல ஷேடோ மினிஸ்டரா இருந்து வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க ஷேடோ மினிஸ்டரா இருந்தப்ப எதிர்கட்சியில தானே இருக்கும், இங்கிருந்தே அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அந்த துறை சார்ந்த தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் செயல் திட்டங்களை வடிவமைப்பதற்கும் பல இடங்களுக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க இந்தியாவுக்கும் வந்திருக்காங்க. அதிலும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கும் அவங்க பல முறை விசிட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய கல்வி, இங்க இருக்கக்கூடிய வர்த்தகம், இங்க எந்த மாதிரியான சிஸ்டம் நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பயணம் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க இங்க வந்தப்ப தற்போதைய தமிழக அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் சந்திச்சிருக்காங்க. அதே போல தற்போதைய தமிழக சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியையும் சந்திச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்த போது ரொம்ப ஆக்டிவா இருந்த பர்சன் தான் seema malhotra. இப்போ அவங்க லேபர் கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது. கியர் ஸ்டார்மர் பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இந்த அமைச்சரவையில ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு உள்துறை அமைச்சகத்தினுடைய அண்டர் செக்ரட்டரி. இவங்க லேபர் பார்ட்டியில பல ஆண்டுகளா இருக்கிறதுனால இவங்களுடைய ரோல் வந்து 2020 தான் முக்கியமான ஒரு ரோலா மாறுது. அப்பதான் கேர் ஸ்டார்மர் லேபர் பார்ட்டியினுடைய தலைமை பொறுப்புக்கு வராரு. அவரை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கான பிரச்சாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு முன்னோடியா இருந்தவங்க தான் seema malhotra. அவரை எதிர்கட்சி தலைவர் வரிசையில உட்கார வச்சதும் இவங்களும் அங்க ஃப்ரண்ட் பெஞ்ச்னு சொல்லுவாங்க, எதிர்கட்சியில ஒரு முதன்மை வரிசை இருக்கும் இல்லையா, அதுல வந்து சில பொறுப்புகள் இருக்கு. அதுல இவங்களுக்கு ஷேடோ சீஃப் செக்ரட்டரி அப்படிங்கிற பொறுப்பும் ஏற்கனவே இவங்க வகிச்சிருக்காங்க. 2015 இருந்தே கேர் ஸ்டார்மரை லேபர் பார்ட்டியினுடைய தலைமை பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கு இவங்க கடுமையான பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்காங்க. 2015 எதிர்கட்சியில சீஃப் செக்ரட்டரி ரோல்ல இருந்த இவங்க கேர் ஸ்டார்மர் எதிர்கட்சியில, அதுவும் லேபர் கட்சியினுடைய தலைவரா வந்த பிறகு அரசியல் ரீதியாக லேபர் பார்ட்டியில பல முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு ஆலோசனைகளை வழங்குவது, செயல் திட்டங்களை வகுப்பதுன்னு தொடர்ந்து பணியாற்றி இருக்காங்க. இப்போ இவங்க அந்த நாட்டினுடைய முக்கியமான பொறுப்புக்கு வந்திருப்பதை இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் என்கிற வகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய பலரும் வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க. அதே மாதிரி 4 முறை எம்பியாக இருந்திருக்கிறவர் அவங்களுடைய தொகுதியிலையும் இவங்களுக்கு பெரிய வரவேற்பு இருப்பதனால பிரிட்டன்லையும் இவங்களுடைய இந்த வளர்ச்சியை கண்டு நிறைய பேர் பாராட்டுறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டே இருக்கு.